நான் நெப்போலியன் மகனை பற்றி தப்பாக பேசலை, அவங்க தான் அப்படி கேட்டது. இந்த மாதிரி டாக்டர் காந்தராஜ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. நடிகர் நெப்போலியன் தான் ஒரு நடிகருக்கு உதவி செஞ்சேன், ஆனால் அந்த நடிகரோட குடும்பத்தை சார்ந்த ஒரு டாக்டர் என்னுடைய மகன் பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேட்டி ஒன்றில் தன்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதுக்கு டாக்டர் காந்தராஜ் அப்படிங்கிறவர் நான் நெப்போலியன் மகனை பற்றி பேசலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. நடிகர் நெப்போலியனோட மூத்த மகன் தனுஷ் திருமணம் இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே பேசப்பட்டுட்டு வருது. தனுஷ் 4 வயசுலேருந்தே தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில 10 வயசுக்கு மேலே அவரால் நடக்க முடியாமல் வீல் சேர்ல அவருடைய பயணத்தை தொடங்கிட்டு வராரு. தனுஷுக்காக நெப்போலியன் பல இடங்கள்ல சிகிச்சை மேற்கொண்டும் அது பலனளிக்காததுனால அவருடைய ஆசைகளை நெப்போலியனும் அவருடைய மனைவியும் இப்போ நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. மகன் ஆசைப்பட்டது போலவே அமெரிக்கால குடும்பத்தோட நெப்போலியன் செட்டில் ஆயிருக்கிறாரு. இந்த நிலையில நெப்போலியன் மகன் தனுஷுக்கும் திருநெல்வேலியை சார்ந்த அக்ஷயா அப்படிங்கிற பெண்ணுக்கும் கடந்த நவம்பர் 7ஆம் தேதி ஜப்பான்ல வச்சு திருமணம் நடந்துச்சு. சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்களோட என்கேஜ்மெண்ட் வீடியோ கால் மூலியமா நடந்துச்சு. அப்பத்திலிருந்தே இவங்க பத்தி இணையத்துல அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட மகனுக்கு நெப்போலியன் திருமணம் செஞ்சு கொடுக்கறத சிலர் பாராட்டினாலும் அதிகமான பேர் விமர்சனமும் செய்யறாங்க. நெப்போலியன் தன்னுடைய மகனுக்காக ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் குற்றம் சாட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலர் அந்த பெண் எடுத்த முடிவை பாராட்டிட்டு வந்தாலும் ஒரு சிலர் அந்த பெண் பணத்துக்காகத்தான் இந்த திருமணத்துக்கு சம்மதிச்சிருக்கிறாங்க, தனுஷுக்கு அவங்க மனைவியா வாழ முடியாது, ஒரு நர்ஸ் போலதான் அவங்க வாழணும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாமே விமர்சிக்கிறாங்க. இது குறித்து நெப்போலியன் பேட்டி ஒன்றில் தன்னுடைய வருத்தத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் சமூக வலைத்தளங்களில் அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை பற்றி பெருசாக நாங்கள் வருத்தப்படலை. ஆனால் நான் பலருக்குமே உதவி செஞ்சுருக்கேன், அதை பற்றி எந்த இடத்துலையுமே சொன்னது கிடையாது. சொல்லி பெருமை பேசிக்கணும் அப்படிங்கிற நினைப்பும் எனக்கு கிடையாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது சினிமாவில் என் உயிர் தோழன் பாபு அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிகர் இருந்தார். அந்த நடிகர் சினிமாவில் நடிக்கும்போது அடிபட்டதில் அவரால் எழுந்து உட்கார முடியல. 30 வருடங்களாக அவர் படுத்த படுக்கையாக தான் இருந்தார். அந்த செய்தி அவர் இறக்குறதுக்கு 4 வருடங்களுக்கு முன்னாடி தான் எனக்கு நடிகர் பொன்வண்ணன் மூலியமாக தெரிய வந்துச்சு. பொன்வண்ணன் எனக்கு கால் பண்ணி, சார் அவருக்கு யாரும் இல்லை, சாப்பிடக்கூட கஷ்டப்படுறாரு, நீங்கள் எதனா ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அன்னையிலிருந்தே 4 வருஷமாக நான் அவருக்கு மாதம் மாதம் பணம் அனுப்பிக்கிட்டு இருந்தேன். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் என்னுடைய குரு பாரதி ராஜாவுடைய மாணவன் அப்படிங்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஆனால் அந்த நடிகரினுடைய உறவினர் ஒருத்தர் டாக்டராக இருக்கிறாரு. அவர் ரீசெண்டாக என்னுடைய மகனை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்கிறாரு. என்னுடைய மகனால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுனது எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்திச்சு அப்படிங்கிற மாதிரி நெப்போலியன் சொல்லியிருந்தாரு. நெப்போலியன் குறிப்பிட்டது டாக்டர் காந்தராஜ் தான். அவர் ஏற்கனவே அடிக்கடி சர்ச்சையில் சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில டாக்டர் காந்தராஜ் பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் இது குறித்து விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, நான் நெப்போலியன் மகன் பற்றி எந்த இடத்துலையுமே பேசலை. ஒரு பேட்டியில தசை சிதைவு நோய் பாதிப்பு பற்றி கேட்டாங்க, அப்போதான் நான் அதை பற்றி பேசினேன். நெப்போலியன் மகனுக்கு தசை சிதைவு பற்றி கேட்டப்போ நான் அதை பற்றி பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஒரு டாக்டரா நோயாளி பற்றி பேசுறது தவறு அப்படிங்கிற மாதிரி நான் பேசலை.
அதுக்கப்புறமா பொதுவாக தான் அக்ஷயா வாழ்க்கையே தியாகம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். நான் அப்படி பொதுவாக பேசினது நெப்போலியனுக்கு வருத்தத்தை கொடுத்துருந்துச்சு அப்படின்னா நான் அதுக்காக மன்னிப்பு கேட்டிருக்கேன். ஓகே, நான் அப்படி பொதுவாக பேசுனது நெப்போலியனுக்கு வருத்தத்தை கொடுத்திருந்தா நான் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னுடைய அக்கா மகன் பாபுவுக்கு நடிகர் விஜய் முதல்ல 5 லட்சம் பண உதவி செஞ்சது தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறமா கார்த்தி, பொன்வண்ணன் போன்றவர்கள் எல்லாருமே உதவி செஞ்சாங்க. ஆனால் நெப்போலியன் உதவி செஞ்சது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் டாக்டர் காந்தராஜ் பார்த்தீங்க அப்படின்னா பேசியிருக்கிறாரு. இப்போது இந்த தகவல்கள் இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.